அரங்கம் அதிரட்டுமே, பிச்சில் பறக்கட்டுமே, தலைவா cooli தலைவா.
என்னப்பா cooli படம் பார்த்துட்டு வரியா?
யா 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 யா, தலைவர் வேற லெவல்க்கா, வேற லெவல். பயங்கரம் பயங்கரம் பயங்கரம்.
நிஜம்தான் நிஜம்தான். படம் எப்படி இருந்தது?
ஓ, 74 வயசுல அவர் என்னமா பண்ணியிருக்காரு தெரியுமா? சே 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 சே.
நிஜம்தான்ப்பா. படம்ப்பா எப்படிப்பா இருந்துச்சு?
ஓ, நம்மெல்லாம் அந்த வயசுல இருப்போமா இல்லையானே தெரியல. வா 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 யா.
அட ஆமாதான், படம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லு.
அவர் இன்ட்ரடக்ஷன் சீன்ல வர்ற மியூசிக் பயங்கரமா இருந்துச்சு தெரியுமா? வா வா யா, எங்க தலைவர் தான் என்னைக்குமே சூப்பர் ஸ்டார்.
சூப்பரா தான் இருக்கு. சரி சரி, படம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லு. ஐயோ உண்மைதான், இல்லைன்னா சொன்னேன். படம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லு.
Yeah yeah, happy independence day, Bharat Mata Ki Jai.
யோ டேய் ஏய், படம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு போயா.
Yeah.
ஏதோ 100 பாட்ஷாவுக்கு சமம்னு சொன்னாங்க, படம் எப்படி இருக்கு சொல்லிட்டு போ.
Kidney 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 kidney. பெருசு கிட்னி வேணுமா? Kidney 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 kidney
ஏய் நில் நில் நில்லு, என்ன வித்துட்டு வர?
கிட்னி
என்னடா இட்லி மாதிரி வித்துட்டு வர? வேற என்னென்னலாம் விற்கிற?
கிட்னி விற்கிறோம், குழந்தை விற்கிறோம், போதைப் பொருள் விற்கிறோம். வேணுமா?
இதெல்லாம் யாருமே கேட்க மாட்டீங்களா?
ஏய், எல்லாம் கேட்கறனால தான்டா விற்றுக்கிட்டு இருக்கேன்.
இந்த ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, லெட்டர் பேடு கட்சி எல்லாம் என்னடா பண்றீங்க?
ஏய், அவங்க தாண்டா ஆளே சப்ளை பண்ணுறாங்க.
இதெல்லாம் அநியாயமா இல்லையா? பாவமா இல்லையாடா?
500 ரூபா காசு வாங்கிட்டு ஓட்டு போடுற நீ எல்லாம் பாவம் புண்ணியம் லாபம் இதெல்லாம் பேசக்கூடாது. வரட்டுமா? Kidney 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 kidney.
ஏங்க அந்த லைட் அடிங்க.
திறந்துட்டியா இல்லையா?
அப்படிங்க, நீங்களே தரங்க, கொண்டாங்க.
இந்த
தெரிஞ்சுக்கோங்க எப்படி கரெக்டா லைட் அடிக்கணும்னு. ஒழுங்கா லைட் அடிக்க தெரியுதா உங்களுக்கெல்லாம்?
இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
Thank you thank you thank you thank you. இன்னைக்கு சுதந்திர தினமா? ஐயோ மறந்துட்டேனே.
என்ன மறந்துட்டீங்க?
நேத்து cooli படத்துக்கு போனா எல்லாம் மறந்து வச்சு. இன்னைக்கு கடை லீவு, நான் என்ன பண்ணுவேன்? எங்க போய் வாங்குறது? ஐயோ.
N G O Mango.
G O mango.
என்னப்பா கிளம்பிட்ட?
நான் என் ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போயிட்டு அப்படியே எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு 2 நாள் இருந்துட்டு தான் வருவேன். சரியா?
2 நாளா? நீ வாட்டில் 2 நாள் போய் ஊர்ல இருந்துட்டீங்கன்னா நாங்களாம் சாப்பாட்டுக்கு என்ன பண்றது?
என்னது, நான் மட்டும்தான் ஊருக்கு போகிறேன். அடுப்பு, குண்டா, மளிகை ஜாமான் எல்லாமே வீட்டில் தான் இருக்குது. சமைச்சு சாப்பிடுங்க.
சார், நாளைக்கு எங்களுக்கு ஆஃப் டே லீவ் வேணும்.
என்னது, ஆஃப் டே லீவ் வேணுமா? எதுக்கு உங்களுக்கு ஆஃப் டே லீவு?
நான் என் பாட்டியை பார்க்க போறேன்.
உங்க பாட்டி பேர் என்ன?
மோனிகா.
அண்ணே, நாளைக்கு எனக்கு ஒரு நாள் லீவ் வேணும்.
ஏம்மா?
எங்க பாட்டிக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, போய் பார்த்துட்டு வரணும்.
அப்படியா?
ம்.
சரி.
சார், எனக்கு நாளைக்கு லீவ் வேணும்.
அண்ணா, எனக்கு நாளைக்கு லீவு வேணும்.
உனக்கும் லீவா?
ஆமா.
ஏன்?
எங்க ஊர்ல திருவிழா நடக்குது, அதனால.
ஊர்ல திருவிழாவா? சரி, எடுத்துக்க எடுத்துக்க.
அக்கா, எனக்கு நாளைக்கு லீவு வேணும்.
என்னங்க எல்லாரும் நாளைக்கு லீவ் போடுறாங்க, நம்ம என்னங்க பண்றது?
ஏமா, நாளைக்கு cooli ரிலீஸ்மா, லீவ் விடலினாலும் கடைக்கு வர மாட்டாங்க. நம்மளும் லீவு.
நாள் வாழ்த்துக்கள் தம்பி.
தேங்க்யூக்கா.
போன வாரம் வீடியோ பார்த்தேன், நல்லா செலிப்ரேட் பண்ணியிருந்தீங்க.
தேங்க்யூக்கா, தேங்க்யூக்கா.
எப்படி தம்பி நீ 9 வருஷமா குடும்பம் பண்ணிட்டு இருக்க, சண்டை கண்டை போடாம? உண்மையாவே சண்டை போட்டது இல்லையா நீ?
அக்கா, கல்யாணமாயி ஒரு மாசம் கழிச்சு தாக்கா எனக்கே தெரிஞ்சது.
என்னதான்டா தெரிஞ்சிச்சு?
அவ கராத்தேல பிளாக் பெல்ட் வாங்கி வச்சிருக்காக்கா. அதுக்கு மேல அப்புறம் சண்டை போடுவேன் அவ கூட.
खत्म, bye bye, tata, good bye.
Doctor, என்னை வச்சு ஹாஸ்பிட்டலையே டெவலப் பண்ணிட்டீங்களாட்டு இருக்குது.
என் முண்டம், இது ஜிஹெச் பில்டிங்கை மாற்றி கொடுத்துருக்காங்க. வந்து உட்காரு. உடம்புக்கு என்ன பண்ணுது?
டாக்டர், நான் டெய்லி காலையில் டான்னு 5:30 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவேன்.
ம். சரி.
ஆனால் எந்திரிச்சோடனே ஒரு 10 நிமிஷம் அப்படியே தலை கிர்ன்னு சுத்துது டாக்டர். என்ன பண்ணுறது?
நைட் அடிச்ச சரக்கு சுத்த தான் செய்யும்.
டாக்டர், தண்ணி அடிக்கலினாலும் அதான் பண்ணுது டாக்டர்.
அப்படியா? நீ ஒன்று பண்ணு, 5:30க்கு எந்திரிக்க வேண்டாம், ஒரு 10 நிமிஷம் கழிச்சு 5:40க்கு எந்திரி, சரியா போயிடும்.
ம் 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 ஆ Super doctor, super doctor.
ம். வேற?
அப்புறம் டாக்டர், நான் டெய்லி ஒரு 5 வருஷமாக வாக் ஓடிக்கிட்டே இருக்கிறேன்.
ம். சரி.
ஆனால் உடம்பே குறைய மாட்டேங்குது டாக்டர்.
அப்படியா?
ம்.
காலையிலையா சாயங்காலமா ஓடுற?
என் பொண்டாட்டி எப்பெல்லாம் அடிக்க வராலோ அப்பெல்லாம் ஓடுவேன் டாக்டர்.
நல்லா ஓடு, சீக்கிரம் குறைஞ்சிரும். வேற என்னது?
டாக்டர், இப்போ புதுசாக டாக்டர் யாராவது ஏதாவது கேள்வி கேட்டாங்கன்னா அப்படியே சுருன்னு கோவம் வருது டாக்டர். நான் நானாவே இருக்கிறல, பயங்கர டென்ஷன் ஆயிரும், கடுப்பாயிரும் டாக்டர்.
ரொம்ப வித்தியாசமா இருக்கே. ஆமா, எத்தனை நாளா இப்படிலாம் இருக்குது?
எத்தனை நாளாக இருந்தா உனக்கு என்னம்மா? என்ன கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்கு? எத்தனை நாளாக இருந்தா உனக்கு என்ன கேள்வி கேட்குறேன்? இப்போதானே சொல்லிட்டு இருக்கு.
ஐயோ, காலங்காத்தால எப்படிப்பட்ட பைத்தியத்துக்கிட்ட வந்து மாட்டிருக்கேன் பாரு. ச்சே.
இந்த வீடியோவில் நான் யார் கூட இருக்கேன்னு உங்களுக்கு தெரியுதா? தெரியாதவங்க கடைசி வரைக்கும் பாருங்கள், யாருன்னு சொல்கிறேன்.
இதுதான் நீங்க மகாராணி மாதிரி பாத்துக்கிற லட்சணமா?
பிடிக்கலன்னா உங்க அப்பாவோட அரண்மனைக்கு கிளம்பி போங்களேங்க.
எங்க வீடு எங்களுக்கு அரண்மனை தான் சார்.
மேடம், நீங்க இந்த மாதிரி சாரு சாருன்னு சொல்லும்போது அப்படியே கடுப்பாகுது மேடம்.
நீங்க மேடம் மேடம்னு சொல்லும் போது எங்களுக்கு இனிக்குமா சார்? ஏண்டா உங்க வண்டியில ஏறணும்னு இருக்கு சார்.
இறங்கி போங்க மேடம், இறங்கி போங்க. உங்களை யார் தடுத்தது?
டேய், இதுக்கு மேல பேசினா மூஞ்சிய பரோட்டா கல்ல வச்சு தேய்ச்சி புடுவேன்.
என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க?
என்னடா பண்ணுவேன்?
இனிமே ஒரு வார்த்தை பேச மாட்டேன்.
இன்னைக்கு புதுக்கோட்டையில் ஆர்கேபி தேட்டரில் தலைவன் தலைவி படம் பார்க்க போனோம். எஸ், நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைப்பேன். அவர் தான் தலைவன் தலைவி படத்தோட இயக்குனர் ஆர் பாண்டியராஜன், புதுக்கோட்டையை சேர்ந்த டைரக்டர் அவர்.
இன்னும் ஃபேமிலி வேல்யூ சொல்கிற மாதிரி நிறைய படங்கள் உங்களுக்காக கண்டிப்பாக நம்ம மண் சார்ந்த புதுக்கோட்டை சார்ந்த படங்கள் கண்டிப்பாக நிறைய பண்ணுவேன். இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி, நன்றி.